நாடே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருந்த அந்த பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான முடிவுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அதான் தெரிஞ்சு வச்சு அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ம்
bjp தான் வந்து லீடிங்ல இருக்குது. அதனால ஒரு வாழ்த்துக்களை சொல்லி விட்டுருவோம்.
அதனால வந்து நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
வாழ்த்துக்கள் எலெக்ஷன் கமிஷன் ஜி, எலெக்ஷன் கமிஷன் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாழ்த்துக்கள்.
ஆமாம், ஏன்னா பி ஆ
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் எவ்வளோ சீட்டுகளை பெற்றிருந்திருக்கிறது,
காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி எவ்வளவு சீட்டுகளை பெற்றிருக்கிறது, இன்னும் பிற கட்சிகள் எவ்வளவு வந்து சீட்டு வச்சிருக்கிறாங்க, இதை ஏன் காங்கிரஸ் தோத்துது, எங்கே தேர்தல் ஆணையம் ஜெயித்தது,
எங்கே காங்கிரஸ் சறுக்கியது, எங்க அவங்க லீடிங் எடுத்தாங்க, ம் இன்னும் வேற யாரு கூடலாம் காங்கிரஸ் கூட்டணி வச்சா அங்க ஜெயிக்கலாம்.
ஆமாம் bjp எதனால ஜெயிச்சது அப்படின்னு. அது மட்டும் இல்லாம ஆமா அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா bjp பண்ணக்கூடிய வேலைகள் என்ன, bjp வந்து நிதிஷ்குமார் தான் கூட்டணி இருப்பாங்களா, இல்லை வேற யாரோட போக வாய்ப்பு இருக்குதா, இன்னும் பிற அந்த அரசியல் முடிச்சுகள், அரசியல் விளையாட்டுகள் என்னென்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோ.
ம் இந்த வீடியோ
சரி,
இப்போ தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்க நம்பரு அது எதுக்கு பார்த்துக்கிட்டு, அது அவ்வளவுதான்.
bjp வென்றது, bjp தலைமையிலான தேர்தல் ஆணையம் கூட்டணி வென்றது.
ஆமா ஆமா, தேர்தல் ஆணையம் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றது.
bjp ம்
வாழ்த்துக்கள், மறுபடியும் வாழ்த்துக்கள். ஆனா ஆக்சுவலா இன்னொருத்தருக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லணும்.
யாருக்கு?
யாருன்னா வந்து பீகார் சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு மிகப்பெரிய கூட்டணி. ஆனா ஒரு சைடு வந்து தேர்தல் ஆணையம் தலைமையிலான, இருங்க முதல்ல தேர்தல் ஆணையம் தலைமையிலான பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி, இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தலைமையிலான ஆர்ஜேடி மகாகட்பந்தன் கூட்டணி.
ஆ முதல்ல அங்கே எத்தனை இந்தியா கூட்டணியா?
இது ரெண்டு பெரும் கூட்டணிகளுக்கு நடுவுல சவால் விட்டு ஒற்றையாளாக ஒற்றையாளாக கர்ஜித்தார் ஜன்சுராஜ் ஜன்சுராஜ் கட்சி.
ஆ
அவங்க வந்து இப்ப பீகார் மாநிலத்திலேயே ரெண்டு பலம் வாய்ந்த கூட்டணியிடம் வந்து சண்டையிட்டு மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது. ஆமா, பீகார்
சூப்பரா. இதுக்கு தானே, இதுக்கு முதல்ல இதுக்கு தான் வாழ்த்து சொல்லணும்.
அந்த மூணாவது பெரும் கட்சியாக வளர்ந்து வந்திருக்கிற யாரு?
எத்தனை சீட்டு எத்தனை சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க?
இல்ல, ஒரு சீட்டும் ஜெயிக்கல.
ஒரு சீட்டு ஜெயிக்காம எப்பரா மூணாவது இடம் வர முடியும்?
ஆனா மூணாவது இடமா
சார் லீடிங் எவ்வளவு? சீட்டு ஒன்றும் ஜெயிக்கல, லீடிங் எவ்வளவு வச்சிருக்கிறான்?
ஜன்சுராஜா? அது லீடிங் எதுவும் இல்லை.
ஆமா, லீடிங் இல்லையா?
ஆமா, லீடிங்கும் எதுலையும் இல்லை.
ஆ லீடிங் இல்லை சார்.
ஆமா,
டெபாசிட்டா என்ன வாங்கினா?
டெபாசிட்டே எதுலையும் வாங்க.
டெப் அப்புறம் எப்படா மூணாவது இடங்க? என்ன என்ன விளையாடுற?
ஓ, தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கேட்டீங்களா?
என்ன
தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கேட்டீங்களா?
ஏன் அப்படி சொல்ற?
இவனும் தான் டெபாசிட் வாங்கல, இவன் சொல்லலையா நான் தான் மூணாவது பெரிய கட்சின்னு? அந்த மாதிரிதான் அவன்.
அந்த மாதிரி அதாவது நாம் தமிழோட கிரைட்டீரியா எப்படி அந்த ஊர்ல அவன் வந்து நாம் தமிழர்.
ஆமா, அவன் அந்த பீகார் நாம் தமிழர் அவன்.
ஓகே ஓகே, அந்த ஊர்ல மூன்றாம் இடம்.
ஆஹ் இது இவனை கேட்டீங்களா? ஆமா, போட்டியே மும்முனை போட்டி தான்.
அதாவது
இல்ல இல்ல, அங்க போட்டியே மும்முனை போட்டி தான். பாஜக வெர்சஸ் காங்கிரஸ் வெர்சஸ் ஜன்சுராஜ்.
ஓட்ட பந்தயத்துல நான் மூணாவது இடம். எத்தனை பேர் ஆகுனாங்க? மூணு பேரு.
மூணு பேரும் தான்.
அதே கைதான் இவன் கதியும்.
ஆமா, அதேதான்.
இந்த வாட்டி நாலாவது இடம் வாங்க போறான் பாருங்க அவன்.
ஜன்சுராஜ் யாரு தெரியும்ல?
இது என்ன ஜன்சுராஜ் ஜன்சுராஜ் போய் ஜாக்கி சான் மாதிரி பேசிட்டு இருக்கு.
ஜன்சுராஜ்
யாரா அவன்?
ஏ ஏமா அவர் போட்டோ போட்டு விடுங்க. இவரு தெரியல?
யாரா அவன்?
ஏ சார் தெரியலையா?
ஹிந்தி வில்ல மாதிரி இருக்கிறா.
ம் இவரு பிகேனா உலகம் அறிந்த டேட்டஜிஸ்ட்.
ஏ பிகே சம படம்டா இது, அமெரிக்கா நடிச்சதுடா. இது யாரு இது
ஓ பிரசாந்த் கிஷோர்னா
அப்படின்னா பிரசாந்த் பூஷன் தான் எனக்கு தெரியும்.
இவரு தெரியாதா?
தெரியாதா தெரியாதா?
மோடி முதல் முறை வெற்றி பெற காரணமா இருந்தவர் இவரு. நம்ம தீதிய கல்ல ஓட்டி வைக்கல, அப்படி ஸ்ட்ராட்டஜி பண்ணி அப்படி ஒரு மாதிரி மிரட்டி அப்படி ஜெயிக்க வைப்பாப்புல.
ஓ, கல் கள்ள ஓட்டு விற்கிறவனா? மிரட்டியா?
இல்ல இல்ல அதெல்லாம் அதெல்லாம் இல்லைண்ணே, அதெல்லாம் ஒரு மாதிரி வந்து சாணக்கியத்தனம்லாம் பண்ணி ஜெயிக்க வைப்பாப்புல.
ரவுடி போயலா? இது கேட்டுக்கிட்ட ரவுடி போயலா அவன்?
சாணக்கியத்தனம். ஐயோ அதுவும் இல்லைண்ணே, நம்ம வெஸ்ட் பெங்கால்ல வெஸ்ட் பெங்கால்ல தீதியை இவர் தான் ஜெயிக்க வச்சாராம்.
கட்ட பஞ்சாயத்து பண்றவனா?
தமிழ்நாட்டில் ஸ்டாலினே இவர் தான் ஜெயிக்க வச்சாராம்.
அப்புறம் ஏன் இவரு ஜெயிக்கல?
அது அது என்னன்னு தெரியல. ஆனா
இவங்களெல்லாம் ஜெயிக்க வச்சாருன்னா இவர் ஜெயிச்சிருக்கணும்ல.
கரெக்டு தான்.
அப்ப இவங்க ஜெயிக்கிறவங்களா பார்த்து இவன் கூட்டணி போட்டான்னா
ஆக்சுவலா மேட்டர் என்னன்னா, இவரு கூட இருக்கிறவங்க எல்லாம் ஜெயிக்கிறது கிடையாது, ஜெயிக்கிறவங்க கூட இவரு டிராவல் பண்ணிக்கிறது,
ஜெயிக்கிற பக்கம் நிக்கிற பக்கம் நிக்கிற பக்கம் ஜெயிக்கிற பக்கம்.
அவ்வளவுதான். இல்ல காமெடி என்ன தெரியும்ல, இவங்க கட்சியில மனிஷ் காசியப்னு ஒரு பீஸ்.
இது ஏதாவது வாய நுழையிற மாதிரி பேர் சொல்றா.
மனிஷ் காசியப் ஆ அவனை தெரியலையா? ஆட இங்க உள்ளூர்ல வந்து வடமாநில தொழிலாளர்கள்லாம் தாக்கப்படுறாங்கன்னு ஒரு ஃபேக் நியூஸ் பரப்பி நம்ம ஊர்ல களி தின்னானே அந்த ஊர் மாதிரி அவன் ஜன்சுராஜ்ல தான் நின்றுருக்கான்.
அவன் மாரிதாசு அந்த ஊர் மாரி, அந்த ஊர் மாரிதாசா? அப்படியா?
ஆமா, அவனே மூணாவது இடம்.
ஓஹோ, நம்ம ஊர் சாட்டை மாதிரி அந்த ஊர்ல அவன் அந்த ஊர் சாட்டை.
அது எவ்வளவு ஓட்டு லீடிங்கிறீங்க அந்த ஊர்ல அவன். நீங்க யோசிச்சு பாருங்க, மனிஷ் காசியப்ல தமிழ்நாட்டுல களி தின்னவன், தமிழ்நாட்டிலேயே அவன் எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
ம் ம்
அப் அப்படி இருந்தவன யாரு அண்ணா மாரிதாஸ் எல்லாம் எல்லா ஊர் மாரிதாசையும் நம்ம ஆட்களுக்கு தெரியும்ண்ணா.
தெரியாத அவனை இவங்க தமிழ்நாட்டில் அவனுக்கே தெரியும். ஓகே.
நம்ம ஆளுகள் சாதாரணமா நினைக்காங்க, மூந்து வார்த்தையை கண்டுபிடிச்சிருவாங்க இது யாருன்ட்டு.
ஆ,
அவனை வச்சுக்கிட்டு பீகார்ல ஒரு கேண்டிடேட்டா போட்டு உன் கட்சியை வந்து உன்னால ஜெயிக்க முடியல, ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்க முடியலன்னா
அதாவது இப்போ அந்த என்ன சுராஜ், ஜன்சுராஜ் கட்சி வந்து இப்போ எத்தனை சீட்டு தெரியுமா ஜெயிச்சிருக்குது?
ஜன்சுராஜ் ம்
ஜீரோ.
ம் பூசியம்.
அதாவது இப்போ ஒரு இப்போ ஒரு இது வந்திருக்குது கார்டு ஒன்று, நியூஸ் கார்டு.
ம் ம்
இப்படி உட்காந்துருக்காப்புல இந்த இவர் நடுவில் முட்டைன்னு போட்டுருக்குது.
ஆ
இதே நிலைமை தான் நாம் தமிழர் சீமானுக்கு.
ஆ இல்லை இப் இப்
இதை எவனும் போட்டு போட மாட்டேங்கிறாயா. அவன் என்ன பண்றான், முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறோம், முப்பத்தாறு நீ ஜீரோ சீட்டு வாங்கியிருக்கடா, அதை சொல்லுங்கடா.
ஆ சீட்டு கணக்கு சொல்லு ராஜா.
சீட்டு சொல்ல ஜீரோ அப்படித்தானே சொல்லணும். நான் முப்பத்தாறு லட்சம் வாங்கியிருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தா இந்த எலெக்ஷன்ல வாக்கு எண்ணிக்கை இப்படி அதிகமாக ஓட்டு வாங்கியிருப்பது வந்து தேஜஸ்வி தான் வாங்கியிருக்காப்புல ஓட்டு எண்ணிக்கை இப்படி. அப்ப அவரை தேர்தல்
அது எப்படி நான் பண்ண முடியும்? என்ன லாஜிக் இது?
அப்புறம் அந்த அடிப்படையில் இவன் சொல்றான் மூன்றாவது கட்சின்னு.
அப்ப இவன் மட்டும் பேசுறான்.
மூணாவது கட்சி அதன் அடிப்படையில் தான் சொல்றான் அவன்.
இப்ப ஏன் இல்ல எங்கேயோ இருக்கிற பீகார்ல இருக்கிற ஜன்சுராஜ ஏன் இவ்வளவு தூரம் இழுத்து போட்டு பேசுறோம்னா, சாரு தான் போன வருஷம் தவெக மேடையில உட்காந்துக்கிட்டு எப்படி இந்தியா டீமை ஒரு தோனி ஜெயிக்க வச்சாரோ அப்படி நான் வந்து இந்த தாவேக்காவை ஜெயிக்க வைப்பேன், தாவேக்காவை உங்க கட்சியவே உன்னால ஜெயிக்க வைக்க முடியலையே, நீ எப்படி தாவேக்காவை ஜெயிக்க வைப்ப?
அவனை யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. ம் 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 அதாவது வருக வருஷ வருஷமா ஆர்கானிக்கா போயிட்டு இருந்த யூடியூப் வியூஸே போயிடுச்சு, நக்கிட்டு போயிடுச்சு பாட்டு வியூஸு.
ம் இதுல
அதையே அவனால காப்பாற்ற முடியல. இதுல நீ வந்து அவனை வந்து எலெக்ஷன்ல காப்பாற்ற போறியா?
இல்ல இல்ல அவனே அவனை காப்பாத்தி முடியலங்கிறது வேற, நான் வந்து காப்பாத்தி தூக்கி நிமித்துறேன்னு சொன்னேன்ல, இவனால இவன் கட்சியவே ஆஹ் இல்லை இந்த ஆள் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டுகளுக்கெல்லாம் எவ்வளோ வேலிடேஷன் இருக்குது அல்லது அது வந்து விளங்குமாங்கிறதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
இதான் உங்கள் பார்வைக்கு.
இதே ஆளு பிரச்சாரத்துல பேசியிருக்காப்புல, நிதிஷ் கட்சி மட்டும் இருபத்தஞ்சு சீட்டுகளை பெற்றுவிட்டால் என் கட்சியை கலைச்சிடுறேன்டாப்புல.
நான் மீசையை வலி அப்படி இல்லையா? அது பழைய டைப்பா?
இல்லை இல்லை இது பழசு.
அது பழைய டைப். இப்போ என்ன இருக்காங்க,
ஆமாம்மா, இப்போ வந்து கட்சியை கலைச்சிக்கிறேங்கிறாப்புல.
கட்சி கலைச்சாங்க, போர் அடிச்சிச்சு போல இருக்கு அவருக்கு.
ஆமா, இப்போ இப் இல்லை இல்லை இப்போ வந்து இல்லை இல்லை இப்போ தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்துருக்கிற ரிப்போர்ட் படி எண்பத்தி நாலு இடத்துல எண்பத்தஞ்சு இடத்துல வந்து ஜேடியு வந்து லீடிங்ல இருக்கிறாங்க.
இல்லை வேலை முடிஞ்சுது.
யார்?
ம்
நிதிஷ்குமார் கட்சி லீடிங்ல இருக்கிறாங்க. நாலு இடங்கள்ல ஜெயிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
எப்படி இப்பயே கட்சியை கலைச்சிடுறதா இல்லை வந்து மொத்தமா எல்லாரும் வின்னிங் சர்டிஃபிகேட் வாங்கின அப்புறம் கலக்கிவீங்களா?
நீ சொல்ற கணக்கெல்லாம் வச்சு பார்த்தா அவன் அந்த ஊர் தாவேக்காரர் இருக்க.
ஆமா.
இல்லை ஓட்டை பிரிக்கிறதுக்கு என்னென்ன வேலை பண்ணணுமோ அந்த வருஷம் வருஷம் அந்த எலெக்ஷன் ஒரு புது கட்சி வரும் தெரியுமா?
ஆ இல்லை இப்
எல்லா ஒரு ஸ்டேட் எலெக்ஷன்லையும் அந்த எலெக்ஷனை மாத்துறதுக்கு ஒரு புது கட்சி ஒன்று வருவாங்க.
அது மாதிரிதான்.
அந்த மாதிரி தான் இவன் போல இருக்கு, புது பிளேயர்.
இல்லை இப்போ ஜன்சுராஜ் வந்து ஜன்சுராஜ் என்ன சொல்றாங்கன்னா, பிகே என்ன சொல்றாப்புலன்னா, இருபத்தஞ்சு சீட்டு வாங்கிட்டீங்கன்னா நான் கட்சியை கலைச்சிட்றேன்னாப்புல. கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு தொண்ணூறு சீட்டு, நீ கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு தடவை உன் கட்சியை கலைக்கணும் நீ. அப்ப என்னது?
அதுக்கு இடையில இன்னொன்று சொல்லியிருக்காப்புல, பத்தாயிரம் ரூபாய்க்கு விலையை போன தேர்தல் இந்த தேர்தல் அப்படின்னு பிராண்ட் பண்ணிட்டாப்ல.
ம் ம் அப்ப இப்போ ஸ்ட்ராட்டஜிஸ்ல அப்படின்னா அப்படிதான், ஸ்ட்ராட்டஜின்னா அப்படிதான்.
நீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா ஜெயிச்சு. இதெல்லாம் முன்னாடியே எழுதி வச்சிருப்பாங்க.
ஆமா, ரெடியா இருப்பாப்புல ஆளு. அப்ப இவர் பேச்சை கேட்டு ஃபயர் விட்ட யாருக்கு?
யாருக்கு?
தவக்கன்ஸ்கள் கவனத்திற்கு.
ம்
அவனால அவன் வண்டியவே தள்ளி ஸ்டார்ட் பண்ண முடியல, உங்க வண்டியை தான் செல்ஃப் ஸ்டார்ட் பண்ண போறானாங்கிறத பார்த்துக்குங்க. இப்போ ஆக்சுவலாக வந்து நம்ம பேச வேண்டிய புள்ளி வந்து எது அப்படின்னா, இதன் மூலம் இந்த தேர்தல் தோல்வி மூலம் அல்லது இந்த தேர்தல் சொல்ற
தேர்தல் தோல்வி இல்லைன்னு சொல்லாத, எங்களை ஜெயிக்க வைக்கல அப்படி சொல்லு.
என்ன என்னண்ணே இது Tamil மாதிரி இருக்குண்ணே, அது வெற்றிகரமான தோல்வி. இந்த தேர்தல் முடிவின் மூலம் இப்படி வேணா சொல்லட்டுமா, காங்கிரஸ் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன, அதுதான் இந்த வீடியோ முக்கியமா பேச வேண்டியது.
ம் ம் வேலை செய்ய வேண்டும், கட்சியில் இறங்கி வேலை செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும், வேர்க்க வேண்டும்.
நம்ம கட்சியில் வேலை செய்யணும் முதல்ல.
கட்சி தலைவர் சொல்வதை எகத்தாளம் செய்யாமல் வேலை பார்க்க வேண்டும். இதுதான் தாங்கள் செய்வது.
ஒரு மனுஷன் கரடியா கத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல நீ யோசிச்சு பாருங்க, பீகார்ல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டாயிரம் பூத்ஸ் இருக்கான்.
ம் தொண்ணூத்தெட்டாயிரம்.
எவ்வளவு? தொண்ணூத்தி எட்டாயிரம் பூத்ஸ். இதுல எவ்வளவு பூத்ஸுக்கு தெரியுமா ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க?
ம்
வெறும் முப்பத்தஞ்சாயிரம் பூத்துக்கு மட்டும்தான் இந்தியா கூட்டணிக்கு மொத்தமாவே ஏஜென்ட் இருக்காங்க.
அப்படியா?
ஆமா, அதாவது இந்திய கூட்டு
இது இது கேவலம், இது வெட்கக்கேடு இது.
இந்திய கூட்டணிக்கு மொத்தமா நான் சொல்ற இத்தனை ஏஜென்ட்ஸ். இந்திய கூட்டணின்னா இப்ப அங்க என்னென்ன கட்சி இருக்கு, அதாவது அங்க பீகார்ல மகா கட்பந்தன், அது மகா கூட்டணி அப்படின்ற பேர்ல தான் அவங்க அங்க இயங்குறாங்க.
ம்
சிபிஐ எம்எல், சிபிஐ, சிபிஎம், அவங்க ஆர்ஜேடி, காங்கிரஸ் உள்ளிட்ட இவங்க எல்லாம் சேர்ந்து இருக்கிற பூத் ஏஜென்ட்டுகளோட எண்ணிக்கை தான் வந்து முப்பத்தஞ்சாயிரமே. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஆர்ஜேடி ஏஜென்ட்டுகளை விலக்கிட்டு, சிபிஐ எம்எல் ஏஜென்ட்டுகளை விலக்கிட்டு, சிபிஎம்ஐ விலக்கிட்டு, சிபிஐயை விலக்கிட்டு பார்த்தா காங்கிரஸுக்குன்னு எவ்வளவு பூத் ஏஜென்ட் இருக்கும்? அப்ப இன்னும் நம்பரா கம்மி இல்லை.
ம்
ஏன் ஒரு மனுஷன் ஓச்சோரிங்கிறத ஒரு ட்ராலி நிறைய தள்ளிட்டு வந்து நிப்பாட்டி வச்சு அக்யூஸ் பண்ணிட்டு ஆதாரபூர்வமா எடுத்து போட்டுட்டு இருக்கான். அப்ப நீங்க இந்த எஸ்ஐஆர் எப்படி டீல் பண்ணிருக்கணும்? ஏன்னா நான் ஏன் பூத் ஏஜென்ட் வந்து இவ்வளவு அழுத்தி சொல்றேன்னா, சமீபத்துல தான் நாங்கள் எஸ்ஐஆர் முடிஞ்சது.
ஆமாம்.
எண்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் முதல்ல வந்து இது பண்ணி இறுதி அறுபத்தஞ்சு லட்சம் விளக்கப்பட்டிருக்காங்க.
இல்லை இல்லை இந்த மாதிரி இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் அவர் முன் வச்சப்ப நம்மளே கேள்வி கேட்டிருக்கோம். அந்த ஊர்ல பூத் ஏஜென்ட் என்ன பண்ணாங்க, காங்கிரஸ் பூத் ஏஜென்ட் இருப்பாங்களே அவங்க எங்க போனாங்கன்னு நம்ம கேட்டோம்.
ம் ம் ம்
இங்க இவன் சொல்ற கதையை பார்த்தா பாதிக்கு பாதி பூத் ஏஜென்ட்டே இல்லை இல்லையா, ஜென்ரலாவுமே இல்லை, காங்கிரஸுக்கும் இல்லை, வேற யாருக்குமே இல்லை.
இல்லாம இருக்குது. ஆ
பாதிக்கு பாதி பூத் ஏஜென்ட் இல்லைன்னா ஓச்சோறு இல்லை, எல்லா சோறையும் பண்ணுவான் அவன்.
ஓச்செல்லாம் பண்ண வேண்டாம், அவன் பாட்டுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருப்பான்.
அவன் தேச சோரியா பண்ணுவான்.
இது நீங்க ஆ நீங்க எப்படி தடுப்பீங்க?
நாட்டே நாட்டே திருட வாய்ப்பு இருக்கு.
இல்லை எனக்கு என்ன புரியலன்னா, எஸ்ஐஆர்ன்ற அவ்வளோ பெரிய கொடுமை நடந்த போது கூட தொண்ணூத்தெட்டாயிரம் பூத்துக்கும் நீங்க ஏஜென்ட் போடணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரலன்னா நீ என்ன ஐடியாவில் இருக்கிறீங்க? நீங்க என்ன ஒரு ஜனநாயகவாதியவா நீங்க வந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க?
ம்
நீங்க எதிர்க்கிறது ஒரு பாசிஸ்டவாதிய, ஒரு பாசிஸ்டா அவனை எதிர்க்கிறதுக்கு குறைஞ்சபட்ச ஆயுதமான பூத் ஏஜென்டே இல்லாம என்ன பண்ண போறீங்க? அப்ப இனிமேலாவது காங்கிரஸ் வந்து விழிச்சுக்கணும்.
இல்லை, நான் இன்னொன்று சொல்கிறேன். தமிழ்நாட்டில் வந்து இப்போ எஸ்ஐஆருங்கிற திமுக கேஸ் போட்டது அப்புறம் ஒரு பரபரப்பாகி ஒரே கலைவரமாக இருக்குது. நீ ஃபார்ம் வாங்கிட்டே, நான் ஃபார்ம் வாங்கிட்டேன், ஊரில் ஃபோன் பண்ணி கேட்குறது, ஃபார்ம் வந்துருச்சா, என்ன ஃபுல்லப் பண்ணிட்டீங்க, கொடுத்தீங்களா, போனீங்களா, வந்தீங்களா, இப்படி இருக்குது. திமுக காரர் அங்கே போனார், அதிமுக காரர் இங்கே போனார், பாருங்க அவரை வச்சு இவர் ஃபில் பண்ணாருன்னு இப்படி ஒரு கலைவரம் போதில் இங்கே எங்கேயாவது காங்கிரஸ்னு ஒரு பேரை பார்த்தீங்களா?
ஒன்றும் இல்லை.
இல்லை, எங்கேயாவது காங்கிரஸ் நபர்கள் எஸ் காங்கிரஸ் எஸ்ஐஆர் இப்படிங்கிற சேர்த்தாப்புல ரெண்டு வார்த்தை எங்கேயாவது பார்த்தீங்களா? இதைத்தான் சொல்கிறோம். இப்போ அங்கே தான் அப்படி நக்கிட்டு போச்சுன்னா இங்கேயாவது சரி திமுக அவங்க அவங்க லெவலில் வேலை பார்க்குறாங்க, அதிமுக அவங்க லெவலில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா காங்கிரஸ் அவங்க லெவலில் எஸ்ஐஆருக்கு என்ன கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாங்க, அவங்க கட்சிக்காரங்களை வந்து என்ன பூர்த்தி செய்ய வச்சாங்க? எங்கேயுமே குறுக்க நடுக்க எங்கேயுமே காணுமே. அவர் எப்படி இருந்தால் எப்படி ஜெயிக்கிறது?
நீங்க எஸ்ஐஆர் கேட்குறீங்க, ஒட்டு மொத்தம் இந்த பாசிச எதிர்ப்புக்கு காங்கிரஸ்காரர்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன?
ஆ
இல்லை இல்லை
அதை நான் சொல்லலை, நான் சொல்றது கரண்ட் மேட்டரா இருக்கிறனால சொல்றேன். அதை
நீங்க சொல்ற எஸ்ஐஆர் மட்டும் கேட்குறீங்கன்னா, நான் சொல்றது மொத்த ஒட்டுமொத்த பாசிச எதிர்ப்புக்கு உங்களுக்கு கான்ட்ரிபியூஷன் என்ன? இன்னைக்கு காங்கிரஸ் தமிழ்நாட்டில் செய்யக்கூடிய செயல்பாடுகள் என்ன? ஓப்பனாக சொல்லணும்னா dmk தலித் விரோத கட்சி அப்படின்னு பிராண்ட் பண்ற வேலையை வந்து காங்கிரஸ் பார்த்துக்கிட்டு இருக்குது. இது காங்கிரஸுடைய வேலையா?
அப்படி இதே புதுசு இது இருக்குது.
ஆமா இங்கே இங்கே காங்கிரசினுடைய சிட்டிங் எம்பி அவருடைய வார் ரூமும் வாய்ஸ் ஆஃப் மாமனார் யாரு, நம்ம சில்பா குமாருடைய அந்த அவருடைய வார் ரூமும் டையப் போட்டு இப்போ வந்து தலித் விரோத திமுக அப்படின்னு பரப்புற ஒரு ஃபேக் நியூஸ் பரப்புற வேலையில இறங்கி இருக்கிறாங்க.
சின்ன பண்ணையார் என்னாச்சு சொல்றீங்க?
இதுவா காங்கிரஸ் பண்ண வேலை?
அப்படியா?
ஆமா, இது காங்கிரஸ் பண்ணக்கூடிய வேலையா? இது பண்ண வேண்டிய வேலையா இது?
ம் இல்லை இல்லை,
இதனால காங்கிரஸுக்கு ஏதாவது வளர்ச்சி இருக்க போகுதா? இப்ப சமீபத்துல ஒரு ஃபேக் நியூஸ் பரவிட்டு இப்ப சமீபத்துல ஒரு ஃபேக் நியூஸ் பரவிட்டு இருக்குது.
இது ஆர்எஸ்எஸ் பண்ணக்கூடிய வேலை இது. என்னது?
என்னன்னா எஸ்சி எஸ்டி சப்ளான்ஸ் சிறப்பு திட்டங்களுக்கான நிதியில தமிழ்நாடு அரசு திமுக அரசு வந்து சரியா செலவு பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு ஃபேக் நியூஸ் பரவிட்டு இருக்குது.
ம் ஆமாம், செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க
பேசும்பொழுது உங்களுக்கு இப்போ ஃபுல் ஸ்க்ரீன்ல வரும். இந்த டேட்டாவை வந்து பரப்பி விட்டு பார்த்தீர்களா பார்த்தீர்களா தலித் விரோத திமுக அரசு அப்படின்னு.
திமுக அரசு.
இது முதல்ல இனிஷியேட் ஆகிறது எங்க அப்படின்னா ஆதவர்ஜுனா பேரோட்கள் இருக்கிற இந்த ஐடிகள் தான் முதல்ல இது பரப்புது. அதுக்கப்புறம் அதை கேரி பண்ணி எடுத்துட்டு போறது யாரு அப்படின்னா அந்த காங்கிரஸினுடைய சிட்டிங் எம்பி இருக்கிறார் இல்லையா, அவருடைய வார் ரூம் ஆட்களும் ஆதவர்ஜுனா பேரோலில் இருக்கிற ஆட்களும் தான் இதை கேரி பண்ணி எடுத்துட்டு வராங்க. சரி, இதுல இருக்கிற உண்மை என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். இந்த ஆதாரமாக அவங்க இந்த விஷயத்துல ஆதாரமாக அவங்க காட்டக்கூடியது என்னன்னா, நியூஸ் மினிட்ல வந்து ஒரு ஆர்டிக்கல், அதுல அவங்க காட்டியிருக்கிற ஒரு டேட்டா. அந்த டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுல இவ்வளவு வந்து செலவு நம்ம வந்திருக்குது, தொகை வந்திருக்கு, இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறாங்க, அதுல வந்து செலவு பண்ணப்படாமல் இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னு.
தொகை வந்திருக்குது, எவ்வளோ செலவு பண்ணாங்க,
கடைசியா இருக்கிறது, ஆமா அதான் குற்றச்சாட்டு, செலவு பண்ணாமல் திருப்பி அனுப்பிட்டாங்க.
திருப்பி அனுப்பிட்டாங்க அதானே? ஆ
கடைசியா இருக்கிறது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இவ்வளவு தொகை அப்படிங்கிறதோட அந்த டேட்டா முடியுது. அந்த டேப்லர் காலம்லயே கீழே பார்த்தீங்கன்னா to December twenty twenty two அப்படின்னு இருக்கும்.
ஆ ஆ
அதாவது ஒரு நிதியாண்டு அப்படிங்கிறது வந்து ஜனவரி டு டிசம்பர் கிடையாது.
ஏப்ரல் டு ஏப்ரல் தானே?
ஆமாம், ஏப்ரல் டு மார்ச், ஏப்ரல் ஒன்றுலேருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் தான் ஒரு நிதியாண்டுங்கிறது கணக்கிடப்படும்.
மார்ச்சா? மார்ச்.
அப்போது இந்த நிதியாண்டு வந்து எப்படி கணக்கிடப்பட்டிருக்கணும் அப்படின்னா, இருபத்தி ரெண்டு ஏப்ரல்ல இருந்து மார்ச் இருபத்தி மூணு வரைக்கும் தான் நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணணும். ஆனால் அதில் என்ன போட்டிருக்கு, டிசம்பர் இருபத்தி ரெண்டு தான் போட்டிருக்கு. அப்போ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூணு மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூணு மாத செலவினம் எவ்வளோங்கிறது இந்த டேப்லர் காலம்லே கணக்கில் எடுக்கப்படலை. அப்படி கணக்கிலே எடுக்காம எப்படி இது வந்து செலவிடப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு எப்படி வைக்க முடியும்? அப்ப இதுவே வந்து தவறான குற்றச்சாட்டா இருக்கு, இது மிஸ்லீடிங்கா இருக்கு.
இல்லை, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா திமுக ஆ இவங்க திமுக வந்ததுக்கு அப்புறம் இந்த ஃபண்டை செலவு பண்ணல அப்படிங்கிறாங்க.
ம் ஆமா, இல்ல பண்ணல,
இதுக்கு முன்னாடி செலவு பண்ணாங்களா? பதினொன்று பதினொன்று இருபத்தொன்னுல அதிமுக இருந்ததுல அப்போ வந்து கரெக்டாக செலவு பண்ணியிருக்காங்களா?
இல்ல இல்ல.
அதை யாராவது கேட்டிருக்காங்களா? அதை கேட்கல.
ம் இதே குற்றச்சாட்டை தலைவர் திருமாவர்கள் தலைவர் திருமாவர்களே வச்சிருக்காரு.
அப்போ இதை மட்டும் ஏன் கேட்குறாங்க? அதான் ஒரு நியூஸ். என்னது?
அதிமுக ஆட்சி காலத்திலேயே இவ்வளவு வந்து செலவிடப்படாம இப்படி திருப்பணிக்கப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது, அது இந்த ஆட்சியில் தொடரக்கூடாதுங்கிறத தான் நம்ம கேட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இதை தமிழ்நாடு சட்டசபையில தோழர் சிந்தனை செல்வன் வந்து கோரிக்கையாக வைக்கிறார். அதாவது சிறப்பு திட்டங்களுக்கான நிதிகளை கண்காணிப்பதற்காகவும் அதை கரெக்டாக செலவு செய்வதற்காகவும் ஒரு கண்காணிப்பு குழு போடணும், இதுக்கு சிறப்பு சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த கோரிக்கையை ஏற்று திமுக அரசு அதற்கான சிறப்பு சட்டமும் இயற்றி அதுக்கான கண்காணிப்பு குழுவும் போட்டு இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டு இருக்கு இல்லையா, அதில் தொட்டே அது வந்து அதுக்கப்புறம் நீங்கள் டேட்டா பார்த்தீங்க அப்படின்னா நியராக, அதாவது நூறு சதவீதமும் செலவு பண்ணாங்கன்னு சொல்லலை, ஆனால் தொண்ணூற்றி எட்டு சதவீதம், தொண்ணூற்றி எட்டு புள்ளி முப்பத்தி ஏழு, தொண்ணூற்றி எட்டு புள்ளி எழுபத்தஞ்சுன்னு நெருக்கமாக அதை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பண்ணியிருக்காங்க.
ஆக இப்படி இருக்கும் பொழுது ஒரு மிஸ்லீடிங் பண்ணுற மாதிரியான கருத்தை வந்து பாதி டேட்டாவை மட்டும் போட்டு பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க, பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சில பேரோள்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ இதன் மூலம் யாருக்கு லாபம்? இதனால் காங்கிரஸ் வளரப்போகுதா? இதனால் வந்து கம்யூனிஸ்ட் வளர போகிறாங்களா? இல்லை வேற யாராவது வளர? யாருக்குமே இது வளர்ச்சி கிடையாது.
சோசியல் மீடியாக்கள் வளரும்ல.
அது வேணா வளரும், உங்க பேரோல்கள் வேணா வளருமே தவிர இது வேற எந்த கட்சியும் இது வளர்த்தெடுக்காது. கூடுதலா இதுல இன்னொன்று என்னன்னா, இந்த மிஸ்லீடிங்கான நியூஸை வந்து கேரி பண்றதுல கணிசமான தலைவர் திருமாவர்களுடைய படத்தை வந்து வால்பேப்பராகவும் டிபியாகவும் வைத்துக்கொண்டு சில ஆதவர்ஜுனா பேரோட்களில் வர ஆட்களும் இதை செய்கிறார்கள்.
அப்படியா? இப்போ அது அண்ணா விசிக்கு
ஆமா, தயவு செய்து விசிக ஐடி விங்க்கு வந்து ஒரு வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறோம். இப்படியான ஆட்களை வந்து கண்டுணர்ந்து அவங்களை வந்து விளக்கம் செய்யும் மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
தடு
ஏன்னா இந்த மாதிரியான டிபி வால்பேப்பர் வச்சுட்டு போஸ்ட் பண்றதுங்கிறது வந்து தலைவர் திருமா அவர்களுக்கு வந்து நெருக்கடியும் அசௌகரியத்தையும் கொடுக்கும். ஏன்னா இந்த கோரிக்கை விசிகா வந்து சட்டசபையில் வச்ச கோரிக்கை, அந்த கோரிக்கையை ஏற்று வந்து அவங்க நிறைவேற்றி கொடுத்துருக்காங்கிற பொழுது இப்படியான ஒரு அபத்தமான குற்றச்சாட்டை வைக்கிறது அது விசிகாக்குள்ள அவப்பேரை உண்டாக்கும். அப்படி இதை நம்ம தொடர்ந்து நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். உங்களுக்கு திமுக அரசு தலித்துகளுக்காக செய்கிற செயல்பாட்டில் குறை இருப்பதாக நீங்கள் அதை கருதுறீங்க அப்படின்னா தயவு செய்து சிந்தனை செல்வன் தோழருடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை பார்க்கவும். ஏன்னா சட்டசபையில் அவர் வைக்கிற கோரிக்கை என்ன, தலித் மக்களுக்காக செயல்பாடுகளாக கோரிக்கையாக திட்டங்களாக அவர் என்னென்னலாம் கேட்கிறாரு, அதை எதெல்லாம் ஏற்றுக்கொண்டு திமுக செய்து கொண்டிருக்கிறது செய்ததுங்கிறத அவருடைய ஃபேஸ்புக்கில் அவர் ஆவணமாக எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி இதோ நான் இன்னைக்கு வச்ச கோரிக்கை, மானிய கோரிக்கையில் இதை கேட்டிருக்கேன், இதை இங்கே கேட்டிருக்கேன், அதுக்கு அவங்க இது பண்ணியிருக்கிறாங்கிறத அவர் டாக்குமெண்ட் பண்ணி வச்சுட்டே வர்றாரு. அவருடைய ஃபேஸ்புக் பேஜே ஒரு வந்து டாக்குமெண்ட் தான்.
நாங்கள்
தயவுசெய்து அங்கே வெரிஃபை பண்ணிட்டு அப்புறம் வந்து போஸ்ட் பண்ணுங்க.
நாங்கள் அவரு சொன்னாலும் கேட்க மாட்டோம்.
ம் இல்லை, இவங்க சொல்றது எப்படி இருக்குன்னா தலைவர் சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோங்கிற ரேஞ்சுக்கு தான் அவங்க இருக்கிறாங்க.
அவரு சிந்தனை செல்வன்லாம் நாங்கள் அவர் சொல்றது
அதனால இது சரியாக இருக்காது. இதுக்கு பின்னாடி இருந்து இயக்குறவர் வந்து அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய சிட்டிங் எம்பி, அவருடைய
ம் ஆ ஏன் மற்றவங்களும் சிட்டாமல் இருப்பாங்களா என்ன? அவர் மட்டும் சிட்டி எம்பி.
சிட்டிங் எம்பி, இப்ப இருக்கிற எம்பி, அவர் அவருடைய வார் ரூமும் நம்ம வாய்ஸ் ஆஃப் மாமனாருடைய வார் ரூமும் தான்.
காங்கிரஸ் இவரா? காங்கிரஸ் சின்ன பண்ணையாரா? காம்பினேஷனே குழப்பமா இருக்கப்பா.
அது வந்து இவர் ஒரு தெய்வ மச்சான், அவர் ஒரு தெய்வ மச்சான், தெய்வ மச்சான் தெய்வ மச்சான் காம்பினேஷன் அது.
ஓஹோ, ஓகே.
அது வந்து அது அப்படி ஒரு மாதிரி வருது. இப்ப நீ யோசிச்சு பாருங்க, இப்படி தலித் விரோத திமுகன்னு பிராண்ட் பண்றது மூலமா காங்கிரஸ் கட்சிக்கு ஏதாவது ஓட்டு வர போகுதா?
இது யாருக்கான வளர்ச்சி? காங்கிரஸ் கட்சி அதை வளர்த்தெடுக்குமா? அப்ப எதுக்காக செய்யறாங்க அப்படின்னா அது ஒரு தனிநபருக்கான வளர்ச்சியா மட்டும்தான் போய் முடியுது. அதனால தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சிக்கு எந்த வித நன்மையும் வரப்போறது கிடையாது. சரி, நீங்க வந்து அப்படி தலித்துகளுக்காக தலித்துகளின் நன்மைக்காக தான் நான் இதை பேசுறோம், இந்த குற்றச்சாட்டை திமுக மேல வைக்கிறோம்னு சொன்னா அப்போ காங்கிரஸ் தலித் விரோதமா நடந்த அந்த ஈவெண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம எடுத்து பேசுவோமா?
இல்லை அங்கேயே ம்
வரலாறு நெடுக இருக்குது, எடுப்போமா? நீடாமங்கலத்திலிருந்து ஆரம்பிப்போமா? நீடாமங்கலத்துல சமபந்தி போஜனத்தில் அமர்ந்து சாப்பிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக ஒடுக்கப்பட்ட மக்களை கட்டி போட்டு அடிச்சு அவங்களுக்கு வந்து மொட்டை அடிச்சு கரும்புலி செம்புலி குத்தன இந்த வரலாறு இருக்கா இல்லையா? அது செஞ்சவர் காங்கிரஸ்காரரா இல்லையா?
ம்
அதுக்கு பிறகு periyar வந்து ஊர் ஊரா அவங்களை கூட்டு போய் கூட்டம் நடத்தி இப்படியெல்லாம் க கொடுமைப்படுத்திட்டாங்க பாருங்க அப்படின்னு ஊர் ஊரா போய் அதை பேசி அந்த கொடுமையை அம்பலப்படுத்தி அது பின்னாடி கோர்ட்டு கேஸ் ஆகி எவ்வளோ பெரிய விஷயம் இதெல்லாம் எடுத்து பேசுவோமா? சரி, கீழ்வெண்மணி விவகாரத்தில் வந்து திமுகவையும் பெரியாரையும் அண்ணாவையும் கலைஞரையும் வந்து இன்னைய வரையும் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்கிறாங்கல்ல. கீழ்வெண்மணி விவகாரத்தில் அந்த தொழிலாளர்களை, ஒடுக்கப்பட்ட தொழிலாளர்களை தீயிட்டு கொளுத்தியது அந்த பண்ணையார். அந்த பண்ணையாரை வந்து சட்டப்பூர்வமாக காப்பாற்றுவதற்கு ஒரு சட்ட மீட்பு குழு நடத்தினாங்கல்ல, அதை நடத்துனதுக்கு தலைவராக இருந்தவர் யாரு? மூப்பனார் தானே.
யாரு? மூப்பனாரா?
அவர் அப்போ வந்து காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் தானே அவரு. இப்போ இந்த வரலாறு பேசுவோமா? அது வந்து தலித் விரோத போக்கெல்லாம் என்ன போக்கு? சரி, இதெல்லாம் வந்து வரலாற்றில் எப்பயோ நடந்ததுப்பா, இப்போ பேசுங்க, சமகாலத்தில் பேசுங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை. இந்த பின்னாடி கட்டை கோலாட்டம் இந்த சேனல்லாம் இன்னைக்கும் வாண்டையார்னு ஒருத்தர் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருப்பார். அதோ அந்த கண்ணு கெட்டது தூரம் இருக்கு பார்த்தீங்களா, அது வரைக்கும் நம்ம இடம் தான், இங்கிட்டு பாருங்க இதுவும் நம்ம இடம் தான் அப்படின்னு ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்டு இருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
அவர் யார் தெரியுமா?
யாரு?
அவர் பரம்பரை காங்கிரஸ்காரர் தான். இன்னமும் அவர் காங்கிரஸ் தான் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, இப்ப அவரு அவர் வந்து ஊர்ல என்னவா செயல்பட்டு இருக்கிறாரு, எப்படி அவருக்கு இன்னைய வரைக்கும் அந்த ஊரு?
அவர் ஒரு பண்ணையாரா செயல்படுறாரு.
இப்ப அந்த ஊர்ல வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் இருப்பாங்கல்ல, அவரை வந்து அவர் எப்படி ட்ரீட் பண்றாரு அப்படிங்கறத அந்த ஊர்ல போய் பார்த்துருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இல்ல அந்த விவகாரத்துல எடுத்து பேசுவோமா? அங்க அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் சுயமரியாதையோடு தான் நடத்தப்படுகிறார்களா? அவர் வீட்டில் வந்து ஒரு ஓபிசியை வந்து அவர் வந்து அணுகிறது மாதிரி, அவர் வந்து ஒரு பார்ப்பனர்களை அணுகிற மாதிரி அங்க இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களை அவர் அப்படிதான் அணுகிறாரா தெரியுமா?
அவரு
அதை பத்தியெல்லாம் பேசுவோமா? இல்லை கேட்கணும்ல. அவர் கட்சியில திருச்சி வேலுசாமின்னு ஒருத்தர் இருக்கிறார், காங்கிரஸ் கட்சியில இருக்கிறாரா? அவர் வந்து டிபேட்டுகள்ல பிரஸ் மீட்டுகளில் பேசுற விஷயத்தெல்லாம் கேட்டிருக்கீங்களா?
அவர் காங்கிரஸ் இருக்காரான்னு தெரியாது. பல யூடியூப் சேனல்ல இருப்பார் அவரு. நம்ம பார்த்து அப்படியா?
ஆ அவர் காங்கிரஸ்காரன் அவரு. இப்போ காங்கிரஸ் மொத்தமும் புலிகளுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க இல்லையா?
ஆ
எப் எழுவர் விடுதலையிலிருந்து கடைசியாக நடந்த அந்த விடுதலை வரைக்குமே ராஜீவ்காந்தியினுடைய படத்தை தூக்கிட்டு போய் அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சவங்க தான் அவங்க. முதல்வர் கட்டி பிடிச்சாருங்கிறதுனால அவங்க போய் கண்டனம்லாம் விட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல. இது கட்சி மொத்தமும் புலிகளுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்குது இல்லையா? ஆனால் அவர் ஒருத்தர் மட்டும் புலிகளுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. குறைஞ்சபட்சம் இதையாவது கவுண்டர் பண்ணீங்களா? சரி, இதை விட்டுருங்க. திருச்சி வேலுசாமி பேசின மெத்த ஸ்டேட்மெண்ட்லாம் இருக்குதுல்ல. அவர் வந்து ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்ல ஒரு இதில் பேசுகிறாரு, பிரதமர் குறித்தோ இல்லை பாஜக யாரோ ஒருத்தர் குறித்து பேசுறாருன்னு நினைக்கிறேன். நீ வந்து சேலை கட்டிக்க, வளையல் போட்டுக்க, நீ வந்து பெட்டைங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறார். நமக்கு அது உடன்பாடு இல்லை, இருந்தாலும் அவரு சொன்ன வார்த்தை இதெல்லாம். ஏன் அந்த சாட்டை பயலோட ஒரு ஆங்கர் நான் ஒருத்தன், அந்த பையனை போட்டு என்னென்ன பேச்சு பேசினாரு. அவர் இயல்பாவே அப்படித்தான் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. காமராஜர் குறித்து ஒரு
ஏ அவன் தான்டா போய் ஃபன் பண்ணிட்டு வந்தான் அவரை.
வரலாற்று ஈவெண்ட்டை சொன்னதுக்காக திருச்சி சிவானனை நோக்கி இவர் என்ன மாதிரியான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினாரு, இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான வார்த்தைகள், நிறைய சாதிய வசைகள் பயன்படுத்துறாரு. இப்போ இப்போ இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கிறது? இப்போ இந்த விமர்சனத்தை உங்க கட்சிக்குள்ள வைக்கிறீங்களா? சரி, இல்லைங்க, நாங்கள் வந்து மாற்று கட்சியில் இருக்கிறவங்க அந்த போக்கில் இருந்தால் நாங்கள் எதிர்ப்போம் அப்படிங்கிறீங்க. உங்கள் கட்சியில இருந்து பிரிஞ்சு போய் இப்போ தாமா கட்சி நடத்துகிற ஐயா ஜி கே வாசன் அவர்கள் குறித்து இதே மாதிரி விமர்சனத்தை வைப்பீங்களா? அவர் அவர் பண்ணையார் தானே, அவர் ஒரு பண்ணையார் தானே.
ஆமா, அவர் ஜென்டிலான ஆள்ரா அவரு.
அவர் வந்து எப்படி ஜென்டிலான பண்ணையாரா? அவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களோட அவங்க அவங்க பண்ணையத்தில் வேலை பார்க்குற ஒடுக்கப்பட்ட மக்களோட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கிறாரா?
அவர் வந்து வசூல் ராஜால வர சப்ஜெக்ட் மாதிரி அப்பப்பதான் பேசுவாப்புல.
அப்போ அப்போ இதெல்லாம் நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா இது யாருக்கு லாபம், யாருக்கு பிரயோஜனம்?
ம் இது உரண்டலுக்கிறது வந்து
ம் இது எச்சு தொட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க ஊர் பக்கெட்டு,
கூட்டு வாழ்விலே குந்தகம் விளைவிக்கலாமா அப்படிதான் வந்து முடியுது.
அப்படிதான் முடியும்.
தம்பி இப்பயே வந்து அந்த பீகார்ல என்ன பிரச்சனைன்னா எல்லாரும் ஒழுங்கா இல்லை, அந்த ஓவைசி ஒழுங்கா இல்லை, ஓவைசி அப்படின்ட்டாப்புல இப்படின்னு காங்கிரஸ் வந்து அதிக சீட்டு கேட்டுச்சு.
ம் நீங்க இன்னும் காலத்துக்கும் ஒவைசியை வந்து நீங்க குறை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இப்படியே கூப்பலதான் உட்காந்துருக்கணும்.
ஆமா, அவரையும் கூப்பிடல. அவரே உனக்கு தெரியல, காங்கிரஸை விட அவர் லீடிங் அதிகமா தெரியுமா?
அவரே நாலு சீட்டா அஞ்சு சீட்டு லீடிங் லீடிங் அவரு அவர் லீடிங் அதிகமாக எனக்கு தெரியல, ஆனால் அவரு அப்படியா?
லீடிங் அதிகம். நான் நியூஸ் பார்த்தேன், காங்கிரஸோட லீடிங் அதிகம்.
ஓகே. ஓ, அவ்வளோ சீட்டு நின்னாரா?
ஆமா, ஐம்பது சீட்டு இருக்காப்புல.
ஆ அப்படியா?
அடுத்தது அவரு லீடிங் பர்சனலா.
ஆ ஐயோ.
அடுத்தது காங்கிரஸ் வந்து அதிக தொகுதி கேட்டதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இதெல்லாம் வந்து எலெக்ஷன் விளையாட்டுகள்.
ம்
அது மாதிரிலாம் இங்க இல்லாம இந்த இந்த திருவிழாவில் இந்த அரசியல் விளையாட்டு சதுரங்கத்துல என்னென்ன செஞ்சு சர்வாதிகாரத்துக்கு ம்
இல்லை இல்லை ரொம்ப சிம்பிள்ண்ணே. இப்போ நீங்கள் சொன்னதுக்கே நான் வரேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு நம்ம அகிலன் கார்த்திகேயன் தான் போட்டிருக்காரு.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி பீகாரில் இருந்ததே இல்லை. ரெண்டாயிரத்துக்கு பிறகு அந்த கட்சி வந்து வாங்கின வாக்கு சதவீதம் இருக்குல்ல, அது ரெட்டை இலக்கத்தையே வந்து தொடலையாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் காங்கிரஸ் கட்சியினோட வாக்கு சதவீதம் இருபத்தி நாலு பர்சன்டேஜ்.
அதே வருஷத்துல பாஜகவோட வாக்கு பர்சன்டேஜ் அங்கே பதினோரு சதவீதம் தான். ஆனால் இன்னைக்கு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் காங்கிரஸ் எட்டு புள்ளி பதினாலு சதவீதமாக இருக்குது, பாஜக இருபத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக இருக்குது. எவ்வளவு டிராஸ்டிக்காக மாறி இருக்கு பாருங்க. அப்போ இப்படி உள்ள சூழல்ல நீங்கள் அங்கே இருக்கிற பிரச்சனைகள் என்னன்னு பார்க்கறத விட்டுப்புட்டு இப்படி தனிப்பட்ட நபர்களினுடைய வளர்ச்சிக்காக கூட இருக்கிற கூட்டணி கட்சியை காலவாரி விடுறது, இல்லை அவங்க மேலே வந்து அவதூறு அள்ளி தெளிக்கிறதுன்னு இருந்தீங்கன்னா தொடர்ந்து கூப்பு எப்படி இருக்குங்கிறத ரசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இது
இப்போ திமுகவுக்கு வந்து இந்த மாதிரி அவதூறை ஃபேஸ் பண்றது அதை அவங்க கட்சி டீல் பண்ணும்.
இல்லை, மிஷின் மிஷின் ஒரு காரணம், எலெக்ஷன் கமிஷன் ஒன்று காரணம்னா காரணம் தான், காரணம் இல்லாமல் இருக்குது.
ம் ஆனா அதை பொதுவெளியை கொண்டு வந்து சொல்லுங்க.
ஆ அதை வந்து நீங்கள் மக்கள் மயமாக்கணும், மக்கள்கிட்ட ஒரு கோபம் வர வைக்கணும்.
ம்
அந்த கோபம் வந்தாதான் எப்படி வந்து உங்க மேல கோபம் வந்து இன்னைக்கு bjp விடாம பிடிச்சிருக்குது மக்கள், அதே மாதிரி bjp மேல ஒரு கோபம் வர வைக்கணும்.
அது ரிஃப்ளெக்ட் ஆகும்.
அறவழியில வன்முறையெல்லாம் செய்யக்கூடாது அவனுங்க மாதிரி, அறவழியில அவ்வளவுதான்,
அவங்கள பத்தி உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் பேசிக்கிட்டே இருங்க, மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கோவம் வரும்.
அவ்வளவுதான். அது மாதிரி பண்ணி மக்கள்கிட்ட போய் சேர்ந்து சீக்கிரம் இந்த நாட்டை காப்பாற்ற போறீங்க.
அதை விட்டுட்டு அதை விட்டு தெய்வ மச்சான்களை வளர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க இப்படித்தான் உட்காந்துருக்கணும்.
அதெல்லாம் இல்லை, நாடு உருப்படாம போவோம்.